எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கொஞ்சம் சத்தான ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னா பனங்கிழங்கு பனங்கிழங்கு பொடி செய்ய பார்க்க போகிறோம். பனங்கிழங்கு பொடி வந்து எப்படி அப்படின்னா பாருங்களேன், வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன். அதுக்கு தேவையானது பனங்கிழங்கு நல்லா காய வச்சு அவிச்சு, உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அவிச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வெள்ளைப்பூடு, மிளகா வத்தல், அப்புறம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, உப்பு, சீரகம். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் தேவை. இதெல்லாம் சி சும்மா சிம்பிளாக என்ன பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் மெயினு. இதில் தேங்காய் எண்ணெய் வாசத்துக்காக நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். ஸோ குழந்தைங்கள்லாம் வந்து பனங்கிழங்கு சாப்பிட மாட்டேன்னாங்களாம், இப்படி செஞ்சு கொடுத்தா இந்த பொடியை சூப்பராக சாப்பிடுவாங்க. ஹெல்த்தி கூட, அதனால் செஞ்சுருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்து உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பனங்கிழங்கு வந்து ஆக்சுவலாக வந்து சுகரே வராதுங்க. அதனால தான் பனங்கிழங்கு சாப்பிட்றவங்களுக்கு வந்து பாருங்களேன், நிறைய சாப்பிட்றவங்களுக்கு சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். இதில் நல்ல நார்ச்சத்து இருக்குது. நார்ச்சத்து அப்படிங்கிறதுனால டைஜஷன் பிரச்சனையும் வரவே வராதுங்க. ஸோ அதனால் பனங்கிழங்கு வந்து கண்டிப்பாக முறையில் பெரியவங்களில் வயசானவங்களும் சாப்பிடணும், குழந்தைங்களும் சாப்பிடணும். ஸோ அதனால் பனங்கிழங்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி, நல்லது. அதில் வந்து சாப்பிட முடியாதவங்களுக்காக, சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்காக கொஞ்சம் டேஸ்டியாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு தான். ஸோ நம்ம எடுத்து வச்ச கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, வெள்ளைப்பூடு, வத்தல் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. அது கூட கொஞ்சம் சீரகம், ஸோ அதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு அதை தேங்காய் எண்ணெயில் போட்டு வறுக்கும் போது வாசம் செம்மையாக இருந்துச்சுங்க. செம்மையாக வாசம் வாசம் வந்துச்சு. ஸோ அப்போது பொடியாக திரிக்கும் போது குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. வெறும் பச்சை பொடியாகவே அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஸோ வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிக்க போகிறோங்க. அதுதாங்க பனங்கிழங்கு பொடி. ஸோ பனங்கிழங்கு காய வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு தண்ணி இல்லாமல் காய வச்சு எடுத்த பனங்கிழங்கு. ஸோ இப்போ நம்ம இப்போ வறுத்தோம் பார்த்திங்களா, வறுத்தது எல்லாத்தையும் அதில் தட்டிடுங்க. அதில் தட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேருங்க, ரொம்ப உப்புலாம் சேர்க்காதீங்க. ஸோ இந்த பனங்கிழங்கு பொடியை வந்து நீங்கள் இட்லி பொடி மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அப்போ இட்லி பொடிக்கு செய்ய போகிறவங்க அப்படின்னா கூட ஒரு வத்தல் போட்டுக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து இட்லி பொடிக்கு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும் போது உரப்பு இல்லாமல் போயிடுது. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் நல்லா இருக்குமா அப்படின்னு. பச்சையாகவே அந்த பொடியை அப்படியே திரித்து வச்சு அப்படியே ஒரு ஒரு பவுலில் போட்டு கொடுத்து ஸ்பூன் வச்சு சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரவீனுக்கெலாம் கொடுத்தேன், நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டா. ஏன்னா வாயில் எதுவுமே தட்டாது பார்த்தீங்களா, ஈஸியாக உள்ள ஈஸியாக சாப்பிட்றலாம். ஸோ பொடி வந்து இந்த அளவுக்கு திரிச்சா போதும். உங்களுக்கு இன்னும் பரபரன்னு இருக்குது, ஒரு மாதிரி இருக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திரிச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து அவ்வளோவா ரொம்ப ஈரப்பசம் இருக்காது, ட்ரையாக தான் இருக்கும். ஆனால் இது ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. ஸோ அந்த டைமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம், இல்லைன்னா கொஞ்சம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நை ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்தவொடனே ஆஃபீஸ் வந்து விட்டு வந்தவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இட்லிக்கு கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்போ இட்லிக்கு நீங்கள் செய்யும் போது ஒரு மிளகா வத்தல் வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம இந்த திரித்து வச்சதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுருங்க. சே இது பண்ணி அப்படியே டம்ப் பண்ணிங்கன்னா வேர்த்து சீக்கிரமாகவே ஒரு மாதிரி ஆயிரும், சொது சொதுன்னு ஆயிரும், நல்லா இருக்காது. இது சுகருக்கு நல்லதுங்க. ஸோ இதை வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டயபிட்டிஸ் உள்ளவங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்லாம் இதை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.